மக்களைக்காப்போம் தமிழகத்தை மீட்போம் நிகழ்ச்சி சின்னாளப்பட்டியில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா சின்னாளப்பட்டி பகுதியில் உள்ள பூஞ்சோலை திடலில் மக்களைக்காப்போம் தமிழகத்தை மீட்போம் பரப்புரை ஆற்றுவதற்கு வருகை தரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி கலந்து கொள்ள இருக்கிறார். இந்த பரப்புரை பொதுக்கூட்டத்திற்கு தாடிக்கொம்பு பேரூர் செயலாளர் முத்தையா தலைமையில் பதினைந்து வார்டுகளிலும் முப்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் சுமார் ஆயிரத்துக்கும் அதிகமானோர் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தாடிக்கொம்பு சந்தைப்பேட்டை பகுதியில் இருந்து புறப்பட்டனர். இந்த வாகன கழக நிர்வாகிகளுடன் தாடிக்கொம்பு பேரூர் செயலாளர் முத்தையா கொடியசைத்து துவங்கி வைத்தார். மேலும் பதினைந்து வார்டு கழக நிர்வாகிகளும் மற்றும் அமைப்பு நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு உணவு, குடிநீர் வசதிகளை தாடிக்கொம்பு பேரூர் செயலாளர் முத்தையா சிறப்பான முறையில் செய்திருந்தார்.